நடிகர் சூரி நடிப்பில் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ள திரைப்படம் கருடன். இப்படத்தை இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கியிருந்தார். இந்நிலையில் இப்படத்தின் வெற்றி விழா நேற்று நடந்தது. இதில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் வெற்றிமாறன் சூரியன் தொடர் வெற்றிக்கான காரணம் குறித்தும் OTT குறித்தும் பேசியிருக்கிறார். இது குறித்து பேசியிருக்கும் வெற்றிமாறன், கடந்த சில ஆண்டுகளாகவே OTTயை நம்பிதான் திரைப்படங்கள் வெளியாகிக் கொண்டிருந்தன. பெரிய லாபமின்றி படத்தை திரையரங்களில் திரையிட்டுவிட்டு OTTக்கு நல்ல லாபத்திற்கு படத்தை விற்க வேண்டிய நிலைதான் இருந்தது. OTTயில் அவர்களுக்கு தேவையான படத்தை தான் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். சில படங்களை நல்ல விலைக்கு வாங்க மாட்டார்கள். OTTயில் படத்தை விற்பதிலும் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. OTTயை நம்பிதான் சினிமா இருக்கிறது என்ற நிலையை சில திரைப்படங்கள் மாற்றி திரையரங்களில் வெற்றி பெற்று வருகின்றன. பார்வையாளர்கள் திரையரங்களில் வெளியாகும் திரைப்படங்களை தொடர்ந்து வெற்றி பெற செய்து கொண்டிருக்கின்றனர். அந்த வரிசையில் கருடன் திரைப்படத்தின் வெற்றி முக்கியமானது. நல்ல திரைப்படங்கள் திரையரங்களில் நல்ல லாபத்தை ஈட்டும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. சசிகுமார் இப்படத்தில் நடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் சூரிக்காக இப்படத்தில் நடித்தார். படத்தில் அவரின் கதாபாத்திரம் மிக பொருத்தமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. அவருக்கும் நல்ல வரவேற்பும் கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. விடுதலை படத்தின் படப்பிடிப்பில் காயங்கள் ஏற்பட்ட போதிலும் தன்னுடைய முழு அர்ப்பணிப்பை போட்டு நடித்தார் சூரி. அப்போதுதான் கருடன் படத்திலும் நடித்தார். இரண்டு படத்திலும் காயங்களை பொருட்படுத்தாமல் முழு அர்ப்பணிப்புடன் நடித்தார். தனக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை தவற விட்டுவிடக் கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார். சூரியின் அர்ப்பணிப்பு தான் அவரது வெற்றிக்கு காரணம். சூரியின் அர்ப்பணிப்பு தான் அவரது வெற்றிக்கு காரணம். கதாபாத்திரத்தில் நடிக்காமல் இயல்பாக கதாபாத்திரமாகவே மாறிவிடுவதுதான் அவரது பலம். அதை அவர் என்றும் விட்டுவிடக் கூடாது. கருடன் படத்திற்கு நல்ல வரவேற்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்று பேசியிருக்கிறார். வெற்றி விழாவில் கலந்து கொண்டு பேசிய சசிகுமார், சமீப காலமாக வெற்றி விழா என்பது படங்கள் சரியாக ஓடவில்லை என்றால் வைக்கும் நிகழ்வாக மாறிவிட்டது. அப்படி இல்லாமல் நிஜமாகவே நல்லா ஓடிய கருடன் படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடுவது சந்தோஷத்தை தருகிறது என சசிகுமார் பேசினார். மேலும் இந்த படத்தின் வெற்றிக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி வருகின்றனர். சூரிதான் காரணம், இயக்குனர் துரை செந்தில் தான் காரணம், வில்லன் தான் காரணம், நான் ஒரு காரணம், கதைதான் காரணம் என பல காரணங்களை சொல்லி வருகின்றனர். ஆனால் என்னை பொறுத்தவரையில் தயாரிப்பாளர் குமார் தான் முக்கிய காரணம் என கூறுவேன் என்றார். அவர் இந்த படத்தை தயாரிக்கவில்லை என்றால் இப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவுக்கும் எங்களுக்கும் கிடைத்திருக்காது என்றார். இனிமேல் சூரியை பரோட்டா சூரி என யாரும் அழைக்க மாட்டார்கள். அதையெல்லாம் அவர் அழித்து விட்டார். இப்போ சூரி கதையின் நாயகன் தான். கதையின் நாயகனாக இருக்கும் வரை சூரிக்கு வெற்றிதான். கதாநாயகனாக ஆகிடாதப்பா, அப்போதான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப டெடிகேட் செய்து ஒர்க் பண்ண சூரி ஜெயிச்சதுதான் ஜெயிச்சதுக்கு சமமா நினைக்கிறேன் என சசிகுமார் பேசியுள்ளார். பின்னர் பேசிய நடிகர் சூரி, யார் வேண்டுமானாலும் கதை எழுதி அதை படமாக எடுத்து வெளியிட்டு விடலாம். ஆனால் அனைவருக்கும் படம் வெளியான பிறகு இது போலொரு மேடை அமைவதில்லை. ஆனால் எனக்கு இந்த மேடை கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்பு நான் நாயகனாக நடித்த விடுதலை படத்திற்கும் இப்படி ஒரு மேடையில் நின்றேன். இந்த படத்தின் பத்திரிகையாளர் காட்சி வெளியிடப்பட்ட போது எனக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. அவர்கள் என்ன சொல்வார்கள் என்ற தவிப்பில் இருந்தேன். என் வாழ்க்கையில் விடுதலைக்கு முன் மற்றும் விடுதலைக்கு பின் என்று இரண்டு பாகங்கள் உள்ளன.
என்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் வெற்றிமாறன் தான். அவருக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இயக்குனர் துரை செந்திலை பற்றி நான் கூறியே ஆக வேண்டும். அவருக்கும் எனக்கும் 14 ஆண்டு கால பழக்கம் உள்ளது. அவர் பணத்திற்கு ஆசைப்படாமல் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். பணத்திற்காக என்னை எங்கேயும் விட்டுக் கொடுக்காதவர் செந்தில். இந்த படத்தின் வெளியீட்டின் போது நிதி பற்றாக்குறையால் மிகுந்த சிரமத்தை எதிர்கொண்டோம். வெளியீட்டின் போது உதவிய விநியோகஸ்தர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார் சூரி.